Hi hello friends, welcome to Tamil Masala. நிகழ்ச்சியை தொடர்வதற்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள்.
இந்தியா ஆப்கானிஸ்தான் டெஸ்ட் மேட்ச்ல இந்தியா 262 ரன் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தானை தோக்கடிச்சு கெத்தா வின் பண்ணாங்க. இன்னைக்கு ஆப்கானிஸ்தானை மாசா ஜெயிச்சதன் மூலம் பல ரெக்கார்டை படைச்சிருக்கு இந்தியா. 5 டே டெஸ்ட் மேட்ச்ல 2 நாள்ல ஆப்கானிஸ்தானை தோக்கடிச்சு ஆல் the world record படைச்சிருக்காங்க இந்திய அணி. இன்னைக்கு என்னதான் இந்திய அணி பல ரெக்கார்டு பண்ணியிருந்தாலும் தல தோனிக்கே முன்னுதாரணமா இருந்தாரு ரஹானே. கொஞ்ச நேரத்துல இறைவனையே தொட்டுட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். டெஸ்ட் அரங்கில் முதன் முறையாக கால் பதித்த ஆப்கானிஸ்தான் முதல் டெஸ்ட் அவங்க நினைச்ச அளவுக்கு போகல. பட் இதை அறிஞ்ச நம்ம ரஹானே பிரசன்டேஷன் அப்ப கப்பை வின் பண்ணி ஆப்கானிஸ்தான் மனம் தளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரஹானே அந்த அணியை அழைச்சு அவங்க கையில கப்பை கொடுத்து வின்னிங் மூமெண்ட்டை ஒன்னா செலிப்ரேஷன் பண்ணாங்க இரானியும். இந்த மூமெண்ட்டை வாட்சிங் செய்த ஆல் the world captain குறிப்பாக நம்ம தல தோனியே ரஹானேவுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. தோனி மட்டும் இல்ல பிரான்ஸ், நரேந்திர மோடி என பல தலைவர்கள் ரஹானேவுக்கு வாழ்த்து மழை பொழிஞ்சுக்கிட்டு வராங்க. தோல்வி அடைஞ்சவரை தாழ்த்தாத தட்டி கொடுன்னு இந்த டெஸ்ட் மேட்ச்ல சொல்லாம சொல்லியிருக்காரு ரஹானே. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பெஸ்ட் மூமெண்ட்டை நீங்க பாத்தீங்களான்னு உங்க ஆப்ஷனை comment பாக்ஸ்ல சொல்லிடுங்க. அப்படியே this video like and share செய்து தமிழ் மசாலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.